அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் மேற்கு தொடர்ச்சி மலையில் காரையாறு வனப்பகுதி அமைந்திருக்கு. இங்கு காணி பழங்குடியின மக்களும் மின் வாரியத்தில் பணிபுரியக்கூடிய சிலரும் குடும்பத்தோடு அங்கு வீடு கட்டி வசித்து வராங்க. அப்படிதான் சுஜிதா அப்படிங்கிற ஒரு நாற்பது வயது பெண்மணி தன்னுடைய இரண்டு மகன்களோடும் தன் தாயோடையும் அந்த வீட்டில் வசித்து வராங்க. சுஜிதாவுடைய அப்பா வந்து மின் வாரியத்தில் வேலை செஞ்சிருக்காரு. அதனால் அவர் அங்கே ஒரு வீடு கட்டி வசித்து வராரு. தற்போது இரண்டு மூன்று தலைமுறைகளாக அதே வீட்டில் தான் இவங்களும் வசித்து வராங்க. சுஜிதாவுக்கு இரண்டு மகன்கள் இருக்காங்க. மூத்த மகனோட மகனுக்கு பதினேழு வயசாகுது. இரண்டாவது மகனுக்கு பன்னிரெண்டு வயசாகுது. அவன் கொஞ்சம் மாற்றுத்திறனாளி. ரெண்டு மூணு தலைமுறைகளாக வந்து அதே வீட்டில் வசித்து வந்ததால் அவங்களுடைய வீடு ரொம்ப சேதமான நிலையில் இருந்திருக்கு. அவங்க வீட்டை வந்து பராமரிக்கணும், வீட்டை இடிச்சிட்டு புதுசாக கட்டணும், இல்லைனா டேமேஜான பகுதிகளை நான் மாற்றி மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறை கிட்ட வந்து அனுமதி கேட்டிருக்காங்க. ஆனால் வனத்துறை வந்து அவங்களுக்கு அனுமதி கொடுக்கல. நீங்கள் இங்கேயே குடியிருக்காதீங்க, இந்த வீட்டை நீங்கள் காலி செஞ்சுட்டு கீழே எங்கேயாவது போயிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க. சாதாரணமாக ஏதாவது ஒரு இடம் உடஞ்சாலும் கூட அதை சிமெண்ட் வச்சு பூசுறதுக்கு கூட அவங்க அனுமதி கொடுக்கல. இப்படி வனத்துறை வந்து அனுமதி கொடுக்காததால அவங்க வீட்டுடைய கதவுகள் எல்லாமே வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி இருந்திருக்கு. பாதுகாப்பற்ற நிலையில தான் அவங்க வீடே இருந்திருக்கு. அவங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு தோட்டமும் இருந்திருக்கு. அதில் நாய்களையும் கோழிகளையும் வந்து அவங்க வளர்த்துட்டு வராங்க. இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் வந்து சுஜிதா தன்னுடைய இரண்டு மகன் மற்றும் அம்மாவோட வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ நள்ளிரவு பன்னிரெண்டு மணி இருக்கும். வீட்டுக்குள்ளே திடீர்னு ஒரு பயங்கரமான ஒரு சத்தம் கேட்குது. என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு சுஜிதாவுடைய அம்மாவும் அவங்களுடைய மூத்த மகன் பதினேழு வயது மூத்த மகனும் எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு லைட்டை போட்டு பார்க்குறாங்க. அப்போ சுஜிதா வந்து தன்னுடைய மாற்றுத்திறனாளி மகனோட படுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய தலைக்கு பின்னால் ஒரு சிறுத்தை நிற்குது. பெரிய சிறுத்தை ஒன்று நிற்குது. இதை பார்த்த அவருடைய மூத்த மகனும் அவருடைய அம்மாவும் அதிர்ச்சி அடைந்து கத்துறாங்க. அப்போ அவருடைய மூத்த மகன் பதினேழு வயது மகன் என்ன பண்ணுறான்னா, துணி கூடையை ஒன்று எடுத்துட்டு வந்து தன் அம்மா பக்கத்தில் வச்சுட்டு அம்மாவை எழுப்புறான். அம்மா அம்மான்னு எழுப்புறான். அம்மா எந்திக்கிறாங்க. அம்மா டக்குன்னு எந்திரிச்சிடாத, உன் பின்னாடி வந்து ஒரு சிறுத்தை இருக்குது, அது எப்போ வேணாலும் உன் மேலே பாயலாம், தம் ப தம்பி வர பக்கத்தில் இருக்கான், அவனையும் கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, அவ சிறுத்தை உன் மேலே பாஞ்சுதுன்னா இந்த கூடையை வச்சு தடுமா அப்படின்னு சொல்லிட்டு உன் பக்கத்தில் நான் கூடை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதனால் சுதாரித்து கொண்ட சுஜிதா டக்குன்னு எந்திக்கும் போதே அந்த கூடையும் கையில் எடுத்துக்கிட்டு எந்திக்கிறாங்க. அவங்க பின்னாடியே வந்து சிறுத்தை இருக்குது. முதல்ல அவங்க மேலே வந்து சிறுத்தை வந்து அந்த பையன் மேலே வந்து அட்டாக் பண்ண பாயுது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, தன் உயிரையே பணைய வைத்து அந்த கூடையை வச்சு அந்த சிறுத்தையை வந்து தடுக்கிறாங்க. சிறுத்தை வந்து அந்த கூடைக்குள்ளே போனதால் அதால் தொடர்ந்து முன்னேற முடியல. கையை வச்சு அந்த சுஜிதாவுடைய கை கால் எல்லா பக்கமும் ப நகத்தால் பரண்டது. அந்த சமயத்தில் சிறுத்தையை எப்படியாவது வெளியே அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதினேழு வயது மகன் என்ன பண்ணுறான்னா, சமையல் கட்டை நோக்கி ஓடுறாரு. சமையல் கட்டு பக்கத்தில் வீட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு கதவு இருக்குது. அதை திறந்தா சிறுத்தை இந்த வழியாக வந்து எப்படியாவது வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சிறுத்தையை விரட்டுறதுக்காக அந்த பையன் வந்து அந்த கதவை திறக்கிறதுக்காக ஓடுறான். ஆரம்பத்தில் அந்த இரண்டாவது மகனை அட்டாக் பண்ண பாய்ந்த அந்த சிறுத்தை முடியாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே மூத்த மகனை அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த மகனை துரத்திட்டு போகுது வீட்டுக்குள்ளேயே. இதனால் சுதாரித்து கொண்ட அந்த மூத்த மகன் என்ன பண்ணுறான்னா, நேராக பின்வாசல் கதவை திறக்காம டக்குன்னு பக்கத்தில் இருந்த இன்னொரு அறைக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறான். அவனை வந்து பிடிக்க முடியாமல் சிறுத்தை போன வழியிலேயே திரும்பவும் ரிட்டன் வருது. அதாவது சுஜிதா படுத்து கிடந்த அதே அறைக்கு மறுபடியும் வருது. இந்த கேப்பில் அந்த மூத்த மகன் என்ன பண்ணுறாருன்னா, உடனே வந்து பின்பக்க கதவை திறந்து அது வழியாக வெளியே போய் வீட்டுடைய முன்பக்கத்துக்கு வந்தார். வந்து வீட்டுடைய முன்பக்கத்தில் இருந்த அந்த சட்டரை திறந்து விட்டா சிறுத்தை எப்படியாவது வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டரையும் திறந்திருக்காரு. அது போக எங்களுடைய வீட்டுக்கு விட்ட சிறுத்தை வந்துருச்சு சிறுத்தை வந்துருச்சுன்னு கத்தி கூத்தளிச்சு அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகளில் உள்ளவங்களெல்லாம் வந்து உதவிக்காக கூப்பிட்டுருக்காரு. அந்த அந்த பையனை துரத்திட்டு போன சிறுத்தை மீண்டும் சுஜிதா பக்கம் வந்துச்சுல, அப்போ வந்த சிறுத்தை மறுபடியும் வந்து அந்த மாற்றுத்திறனாளி பையனை வந்து அட்டாக் பண்ண பார்த்துருக்கு. அப்பவும் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம எப்படியாவது சமாளிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மகன் பக்கிட்ட நெருங்க விடாமல் அந்த கூடையை வச்சு அந்த சிறுத்தையை வந்து அவங்க சமாளிச்சிருக்காங்க. சிறுத்தை அவங்க மேலே பாயும் போதெல்லாம் இந்த கூடையை வச்சு சிறுத்தையை துணிஞ்சு தைரியமாக வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க. சிறுத்தையும் வந்து அவங்கள சுஜிதாவை அட்டாக் பண்ணியிருக்கு. இதனால் சுஜிதாவுடைய கை விரல்கள், தலையில் எல்லா பக்கமும் நகைக்கீரல்களாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. உடனே சிறுத்தை வந்து எவ்வளவோ முயற்சி செஞ்சு ஒரு கட்டத்தில் முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுமே அது வந்த வழியாக அந்த மூத்த மகன் சட்டரை திறந்ததுனால அந்த வழியாகவே வந்து அந்த அந்த சிறுத்தை வந்து அந்த வழியாகவே வந்து திரும்ப காட்டுக்குள்ளே ஓடிடுச்சு. இதனால் வந்து அந்த வீட்டில் வேறு யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படலை. தன்னுடைய துணிச்சலால் தன்னுடைய மகனை வந்து அந்த பெண் வந்து காப்பாற்றிருக்காங்க. அதுவும் துணிக்குடைய பிளாஸ்டிக் துணிக்குடையை வச்சு அந்த பெண் வந்து சிறுத்தை பாயாத அளவுக்கு அதை தடுத்து நிறுத்தி தன்னுடைய இரண்டு மகன்களுக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமலும் அந்த குடையை வச்சு விரட்டி அடிச்சிருக்காங்க. இதையடுத்து காயமடைந்த சுஜிதாவை நேற்று உடனடியாக அம்பை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. அங்கு அவங்களுக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு அதன் பிறகு வீடு திரும்பியிருக்காங்க. அதன் பிறகு இது குறித்து சுஜாதா வந்து பேட்டியும் கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில் சுஜாதா உணர்ச்சி பொங்க பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று நள்ளிரவு தூங்கி கொண்டிருந்த போது எனது அம்மா மற்றும் மகன் இருவருமே சத்தம் கேட்டதை சத்தம் போட்டதை கேட்டு நான் எழுந்து பார்த்தேன். அப்போது சிறுத்தை ஒன்று வீட்டுக்குள் புகுந்திருந்தது. வீட்டை பராமரிக்க வனத்துறையிடம் நான் அனுமதி கேட்டுக்கூட அவர்கள் அனுமதி வழங்காததால் பாதுகாப்பற்ற பாதுகாப்பற்ற கதவை தாண்டி சிறுத்தையும் உள்ளே வந்துவிட்டது. உடனே என்னுடைய பதினேழு வயது மகன் வீட்டிலிருந்து மற்றொரு அறையை திறந்துவிட்டு சிறுத்தையை வெளியேற்ற முயற்சி செய்தான். அதற்குள் சிறுத்தை அருகில் வந்துவிட்டது. மற்றொரு மாற்றுத்திறனாளி மகன் வீட்டில் படுத்திருந்ததால் அவன் அருகிலேயே நான் இருந்தேன். ஒரு கட்டத்தில் சிறுத்தை என் மீது ஆக்ரோஷமாகவும் பாய்ந்தது. என் மூத்த மகன் ஒரு கூடையை பாதுகாப்பாக தூக்கி வீசினான். கூடையை வைத்தே நான் சிறுத்தையுடன் மல்லுக்கட்டி உயிருக்கும் போராடினேன். பின்னருடைய மகன் கதவின் சட்டரை முன்பக்க கதவின் சட்டரை திறந்துவிட்டதால் சிறுத்தை வெளியேறி சென்றுவிட்டது. என் மகனும் துணிச்சலாக செயல்பட்டு எங்களை காப்பாற்றியுள்ளான். என்னுடைய நான் என்னுடைய மாற்றுத்திறனாளி மகனுக்கு எதுவும் ஆகக்கூடாது என என் உயிரையே பணயம் வைத்து நான் சிறுத்தையுடன் போராடினேன். அதில் நான் வெற்றியும் பெற்றேன்.
இந்த வீட்டை பராமரிக்க நான் பல முறை வனத்துறையிடமிருந்து வனத்துறையிடமும் பல அதிகாரிகளிடமும் நேரில் சென்று மனுவும் கொடுத்து முறையிட்டு பார்த்து விட்டேன். பல முறை நான் கோரிக்கையும் வைத்து விட்டேன். ஆனால் வனத்துறையோ எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எங்களை அரசு ஒரு மனிதனாகவே மதிக்கவில்லை. வீட்டை பராமரிக்காததால் தான் சிறுத்தை உள்ளே வருகிறது. கதவு கூட எங்களால் சரியாக போட முடியவில்லை. அதற்கு கூட அனுமதி தர மாட்டேங்கிறாங்க. அதனால தான் சிறுத்தை அந்த வழியாக எங்களுடைய வீட்டுக்குள் வந்துவிட்டது. இதற்கு முன்பு நாய்கள் கோழிகளை கடிப்பதற்காக சிறுத்தை இந்த பகுதிகளுக்கு வந்து செல்லும். ஆனால் இதுபோன்று வீட்டுக்குள் ஒரு நாள் கூட அது வந்ததில்லை. அந்த சிறுத்தை மிக பெரியதாக இருந்துச்சு. வனத்துறை எங்களை எப்படியாவது காட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று மட்டுமே முயற்சி செய்கிறாரே தவிர எங்கள் வீட்டை புதுப்பித்துக் கொள்ள அவர்கள் அனுமதி கொடுப்பதே இல்லை. உயிரே போனாலும் இந்த இடத்தை விட்டு நாங்கள் கீழே போகவே மாட்டோம். எங்களுக்கு இங்குதான் வாழ்வாதாரமே இருக்கிறது. கீழே சென்று நாங்கள் என்ன செய்வோம்? பல தலைமுறை தலைமுறையாக நாங்கள் இங்குதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பழங்குடியினர் மக்களுக்கு வீடு கட்டியெல்லாம் கொடுக்கிறார்கள். ஆனால் நாங்கள் எங்களுடைய வீட்டை பராமரிப்பதற்கு கேட்டால் கூட அதற்கு அனுமதி தர மாட்டேங்கிறாங்க. நாங்கள் இன்னும் உங்ககிட்ட வீட்டை கட்டி கேட்கல, நாங்களே செலவு பண்ணி எங்களுடைய வீட்டை புதுப்பிச்சுக்கிறோம் தான் சொல்கிறோம். உடஞ்சி கிடந்ததெல்லாம் சரி பண்ணிக்கிறோம் தான் சொல்கிறோம். ஆனால் அதுக்கு கூட வனத்துறை வந்து எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் யாராவது சாக மாட்டோமா, இந்த வீட்டை காலி செய்ய மாட்டோமான்னு தான் அவங்க பார்க்குறாங்க. இன்றைக்கி சிறுத்தை வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. கொஞ்ச நேரத்தில் எங்களை யாராவது அட்டாக் பண்ணி அது சாகடிச்சிருக்கும். உயிர் போகிற அளவுக்கு கூட எங்களுக்கு பாதிப்பு வந்துருச்சு. இனியாவது எங்களுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும், எங்களுடைய வீட்டை நாங்கள் சரி பண்ணதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையும் வச்சுருக்காங்க. நள்ளிரவில் வீட்டுக்குள்ளே புகுந்த சிறுத்தை தன்னுடைய மாற்றுத்திறனாளி மகனை அட்டாக் பண்ண வந்ததுமே தனியாளாக சிறுத்தையோட மல்லு கட்டி தன்னுடைய உயிரையும் பணைய வைத்து ரத்தம் சொட்ட சொட்ட எதிர்த்து போராடி தன்னுடைய மகனை வந்து காப்பாற்றிருக்காங்க. காப்பாற்றின அந்த பெண் வந்து இப்போ அரசு எங்களை ஒரு மனித மனிதராகவே மதிக்கலை அப்படின்னு சொல்லி வேதனையோட பேட்டியும் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வீட்டை பராமரிக்கிறதுக்கான ஒரு அனுமதியாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்வஸ்ட் பண்ணியும் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீட்டை ரிக்வ வீட்டை பராமரிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ அதிகமாக ஷேர் ஆனால் மட்டும்தான் அரசு இது மேலே வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தும், அவங்களுக்கும் ஒரு பாதுகாப்பாக இருக்கும். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.